கலைஞர் Fm YouTube பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பது மதிமுகவின் மாநில இலக்கிய அணி செயலாளரும் கருத்தாளருமான அண்ணன் காரை செல்வராஜ் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நலமாக இருக்கேன்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை, அது வந்து சிபிஐ விசாரணைக்கு வரணும் வேணும் அப்படின்னு பிஜேபி தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து டெல்லி போயிருக்கிறாரு. பிரதமர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டவர்களை சந்தித்து தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு இதை பற்றிலாம் அவர் பேசியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கண்ணா?
இல்லை, முதல்ல கவர்னருக்கு இங்கே தமிழ்நாட்டில் வேலை இல்லை. ஏதாவது அவர் வேலை செய்யணுங்கிற சூழ்நிலைக்கு தமிழ்நாட்டில் இருந்தால் தானே. அப்போது தேடுறாங்க ஏதாவது கிடைக்குமான்னு. உடனே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அந்த வழக்கு தமிழக அரசாங்கம் ஒழுங்காக விசாரிக்கலை, அது பகுஜன் சமாஜ் கட்சி பட்டியலின இளைஞர்கள் மீது தாக்குதல், உடனே அவர்களுக்கு இங்கே தமிழகத்திலே பாதுகாப்பு இல்லைன்னு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்களாம் கொடுக்குற குரலை ஏற்றுக்கிட்டு அவர் டெல்லி ஓடி இருக்கார். அவர் டெல்லி போட்டோம், கோவா போட்டோம், இல்லை எங்கேயாவது பொழுதுபோக்குக்கு ஏதாவது வெளிநாடுகள் கூட போயிட்டு வரட்டும். ஏன்னா அவருக்கு தமிழ்நாட்டில் இங்கே வேலை இல்லை. வேலை இல்லாதவங்க என்ன செய்வான்? ஒருத்தருக்கு வேலையே இல்லைன்னு வச்சுங்களேன், ஒன்று அடுத்த வீட்டு கதையை பேசுவான், இல்லை அடுத்த வீட்டு இந்த புற பேசுவாங்களே என்னமோ சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அவருக்கு இங்கே தமிழ்நாட்டில் வேலை இல்லை. தமிழ்நாட்டிற்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்திலோ இல்லை தமிழக அரசாங்கத்திற்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்திலையோ தமிழகம் இல்லை. அதையெல்லாம் நம்ம தாண்டி வந்துட்டோம். அதனால் அவர் டெல்லி போட்டோம், பிரதமரை சந்திக்கிட்டோம், அமித்ஷாவை சந்திக்கிட்டோம், ஒரு கல்வி அமைச்சரை சந்திச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டேன், சட்ட அமைச்சரை சந்திக்கிட்டோம். ஏதாவது வேலை பார்க்கணும்ல, ஏதாவது இருக்கார், அவர் கொடுக்குற சம்பளத்துக்கு ஏதாவது வேலை பார்க்கணும்ல, அதுக்காக பார்த்துருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்த வரைக்கும் ஒரே விடயம்தான். தமிழக முதல்வர் வந்து இது வந்து நடந்திருக்கக்கூடாது, நடந்தது, அதை நாங்கள் சும்மா விட்டுற மாட்டோம், இதை நிச்சயமாக இது இரும்பு கரம் கொண்டு அடுக்குவோம், இந்த விசாரணையை நாங்கள் ரொம்ப விரிவுபடுத்துவோம்னு சொன்னதற்கு பிறகு அதற்கான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதற்காக எத்தனை பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு கூட வந்து அடுத்த கட்ட ஒரு பெண் வழக்கறிஞரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் அஞ்சலிங்கிற மேலே சந்தேகப்பட்டு அவங்களெல்லாம் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு விசாரணை என்பது ஒருதலைபட்சமாக இருந்தாலோ இல்லை வழக்கு விசாரணை முறையாக செல்லவில்லை என்றாலோ நீங்கள் அடுத்து சிபிசிஐடிக்கு கேட்குறதும் சிபிஐக்கு கேட்குறதும் சரியான ஒன்று தான். பட் அதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிபிஐ மீதே இப்பொழுது உச்சநீதிமன்றம் சமீபத்தில் நடந்த ஒரு வழக்கில் நீங்கள் தவறுதலாக பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் எதுக்கு இந்த வழக்கை தொடுத்தீங்கன்னே தெரியலைங்கிற குற்றச்சாட்டு வைத்திருக்கிறதையும் இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னால் உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கில் மிகப்பெரிய கொட்டை வச்சிருக்குது உச்சநீதிமன்றம். ஆனால் வந்து சிபிஐ மட்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்பிக்கையானவர்களாக தெரிவார்கள். ஏன்னால் அவங்க சொல்கிறதை இவன் கேட்பான், அதனால் கேட்குறாங்க. ஒருவேளை தமிழக அரசாங்கத்தினுடைய விசாரணை என்பது முறையாக இல்லை என்ற நிலை வந்தால் சிபிஐ விசாரணைக்கு போகிறதுல தவறு இல்லை. ஆனால் அந்த இடத்துல இப்போ அந்த விசாரணை இல்லை என்பதுதான் என்னுடைய பார்வை.
இல்லை, இப்போ பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் சந்திச்சதை பற்றி நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் கல்வி அமைச்சரையும் சந்திச்சிருக்கிறாப்புல. இது வந்து ஆளுநர் தன்னுடைய வரம்பு மீறி செயல்படுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது வந்து ஒரு பேரலல் கவர்மெண்ட்டாக நடத்துறதுக்கு ஆளுநர் முயற்சி செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு செய்கிறாருங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இப்போ வந்து சமீபத்தில் பதவி நீட்டிப்பு கொடுத்தாரு, வழக்கு இருக்குது அவர் மேலே, ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் மேலே அவருக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்தாங்க. கல்லூரியில் ஆசிரியர்கள் உட்பட அங்கே கல்லூரி அசோசியேஷன் உட்பட எல்லாரும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அமைச்சருக்கு அமைச்சர் கலந்து கொள்ளவில்லை, நிறைய இடங்கள்ல அமைச்சருக்கு அழைப்பு இல்லை. இவர் நிறைய விளையாடி பார்த்தாரு, பல்கலைக்கழகங்களுக்குள்ள மாணவர்கள் மத்தியில் பிரச்சனையை கொடுக்க பார்த்தாரு, திருவள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசி பார்த்தாரு, வள்ளலார் சுவாமிகளுக்கு ராமலிங்க சுவாமிகளுக்கும் காவி உடைய பூத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இவங்க யாரெல்லாம் நம்ம வந்து தமிழர்கள் கொண்டாடுகிறோமோ அவர்களுக்கெல்லாம் வந்து காவிச்சாயம் பூசுகிற வேலையை செஞ்சார். அவருக்கான வேலையை அவர் செய்யலை. அந்த நிலையில் வந்து கல்வி அமைச்சர்கிட்ட அதை குறித்தான பார்வையை சொல்ல போயிருக்கலாம். ஆனால் கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்துப்போமே. கல்வியை சிறந்த தமிழ்நாடு, நீ என்னதான் பண்ணாலும் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு குற்றமும் சொல்ல முடியலையே, கல்வியில் வளர்ச்சி அடைந்திருக்கிறார்களே, ஆணுக்கு பெண் நிகராக உயர்கல்வியிலே ஐம்பது சதவிகிதம் படிக்கிற மாநிலம் தமிழகத்திலே வந்து இதான் உலக நாடுகளுக்கே ஒரு ஒரு அற்புதமான புள்ளி விவரத்தை கொடுக்கிற இடமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது. இடைநிற்றல் பெற்ற பெண்களெல்லாம் இந்த பெண்களுக்கான மாத உதவித்தொகை கொடுக்க ஆரம்பித்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் பதினையாயிரம் படிப்பை கைவிட்ட மாணவிகள் மீண்டும் கல்லூரிக்கு வந்திருக்கிறார்கள். பெண் குழந்தைகளுடைய வேலைவாய்ப்பு உயர்ந்திருக்கிறது. இந்தியாவிலே இருக்கிற மேனுஃபேக்சரிங் செக்டாரில் வேலை பார்க்குற பெண்களில் நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர் தமிழகத்தை சார்ந்தவர்கள் என்கிற புள்ளி விவரம். அதே மாதிரி ஆணுக்கு பெண் நிகராக லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேஷியோவில் ஆணுக்கு பெண் நிகராக இந்தியாவினுடைய ஆவரேஜ் நூற்றுக்கு இருபத்தைந்து பெண்கள் மட்டும்தான் வேலை செய்கிறாங்க ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஆவரேஜ். ஆனால் தமிழகத்தில் வந்து நாற்பது சதவிகிதம் பெண்கள் தமிழக பொருளாதாரத்திற்கு துணை இருக்கிறார்கள் என்கிற செய்திகள்லாம் பார்த்த உடனே இது அடிப்படை என்பது கல்வி, கல்வி வளர்ச்சி, அதை ஒட்டிய வளர்ச்சியிலே தமிழ்நாடு சிறந்திருப்பதற்கான புள்ளி விவரங்கள்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கும். அதை கொண்டு போய் கல்வி அமைச்சர்கிட்ட கொண்டே கொடுத்து தமிழ்நாடு நம்ம என்னதான் பண்ணாலும் எல்லாத்துலேயும் முன்னேறிக்கிட்டு வர்றாங்க. ஸோ பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு தமிழகத்தினுடைய மாடலை நீங்கள் செயல்படுத்தணும்னு ஒரு மறைமுகமாக அறிக்கை கொடுக்க போயிருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் சரி. இப்போ பதினெட்டாவது மக்களவை இதில் கூட்டத்தில் வந்து குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தில் பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது கடந்த பத்தாண்டுகளில் இந்த அரசு ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு வந்த நல்ல திட்டங்கள்னால தான் முப்பது கோடி மக்கள் வறுமை கோட்டின் பிடியிலிருந்து விடுபட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள்?
இல்லை, வறுமை கோட்டின் பிடியிலிருந்து மக்களை ஏற்றிருக்கிறாங்க. ஒன்று பாவர்ட்டி ரேஷியோ குறைந்திருக்கிறது. ஒரு இருபத்தைந்து கோடிக்கு மேலான மக்கள் வந்து அந்த பாவர்ட்டியிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கான முயற்சிகளே எந்த அரசாங்கம் இல்லை, எல்லா அரசாங்கம் எடுத்து கொடுத்ததை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் என்னால் புள்ளி விவரத்தை கொடுக்க முடியும். அது ஒரு தொடர் முயற்சி. ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுகிற பொழுது அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் அதற்கான திட்டங்களை வகுத்து செல்லுகிற பொழுது நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க, தமிழ்நாடு தான் முத முதல்ல பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க, பிடிஎஸ் சிஸ்டம். பணவீக்கம் என்பதும் விலையேற்றம் என்பதும் பனி பதிமூணு பதினான்கு சதவிகிதத்தை உத்தரப்பிரதேசம் பீகார்லாம் இந்த கொரோனா பீரியடில் அடையும் பொழுது தமிழ்நாட்டினுடைய பணவீக்கம் என்பது ஐந்து புள்ளி ஒரு சதவீதத்தில் இருந்தது. அதற்கு என்ன முக்கியமான காரணம் சொல்லப்பட்டது, இந்த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், நியாய விலை கடைகள் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடியே எண்பத்தைந்து லட்சம் மக்களுக்கு அத்தியாவசிய தேவையான உணவுப் பொருட்களை அரசாங்கம் வழங்கி அதற்கு ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மத்திய அரசாங்கம் அதை என்ன பண்ணால் உடனே இந்த கொரோனா பீரியட் வந்தோம்னா ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு இருபத்தெட்டு மாதங்களுக்கு ஒரு எண்பது கோடி பேருக்கு அரிசி இலவசமாக கொடுத்து, கோதுமை இலவசமாக கொடுத்து இந்த கொரோனா பீரியட்லேருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்தாங்க. அதை இப்போ அந்த திட்டத்தை மீண்டும் தொடர்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது தொடர போகிறாங்களா இல்லை அந்த திட்டம் நிற்க போகுதா தெரியல. ஏன்னா ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் அதற்கான நிதி ஒதுக்கீடு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலே ஒதுக்கப்பட்டது. இது போன்ற நடவடிக்கைகளால் வந்து ஏழ்மை நிலையிலிருந்து மக்கள் வந்திருக்காங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் ரிப்போர்ட் கூட கொடுத்துருக்கு. இதில் நீங்கள் என்ன ரொம்ப கவனமாக நீங்கள் பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்தியா எந்த இடத்தில் வளர்ந்த மாநிலமாக எதில் வந்தாலும் அங்கே தமிழகத்தின் ஒரு ஆவரேஜ் தானே சொல்கிறோம், தமிழகத்தினுடைய பங்களிப்பு என்பது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மாநிலங்களுடைய பங்களிப்பை விட அதிகம். நீங்கள் பாவர்ட்டி இவ்வளோன்னு சொல்கிறீங்க. தமிழ்நாடு இன்னைக்கு S D sustainable development goals United நேஷனுடைய அங்கம் வகிக்கிற நூற்றி முப்பத்தி நாடுகள் இணைந்து நடத்துகிற அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து அதை எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நாலாவது ரிப்போர்ட் வந்திருக்கு, நேற்றைக்கு முதல் நாள் வந்திருக்கு, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்ன்னு. அதற்கு ஒரு பதினேழு குறியீடுகளை கொடுத்து அந்த பதினேழு குறியீடுகளில் நூற்றி அறுபத்தி ஒன்பது திட்டங்களை டார்கெட் பண்ணுறது, இரநூத்தி முப்பது இண்டிகேட்டர்ஸ், இதையெல்லாம் முன்னிலைப்படுத்தி இதெல்லாம் ஒரு அனாலிசிஸ் பண்ணி இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளுடைய நிலை என்ன, ஸ்டாண்டர்டு என்ன, அந்த இந்தியாவிலே இந்த மாநிலங்களுடைய ஸ்டாண்டர்ட் என்னன்னு கொடுத்துருந்தாங்க. அது ஒரு தமிழராக நாம் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு நாம் இந்த திமுக அந்த கடந்த மூன்று ஆண்டுகளுடைய ஆட்சியினுடைய சாதனை என்று மட்டும் நம்ம இதை குறிக்க விடக்கூடாது. ஏன்னா தமிழர்கள் என்று பெருமைப்படுகிற பொழுது அது காமராசர் காலத்து ஆட்சியாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகான திராவிட இயக்கங்களுடைய ஆட்சியினுடைய ஒட்டுமொத்த வெற்றி என்று கூட நம்ம பெருமைப்பட சொல்லலாம். இதில் நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளில் இந்தியா வந்து நூற்றி இந்தியா முன்னேறி இருக்குது. இப்போ ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் பாயிண்டில் இருந்த இந்தியா இன்றைக்கி வந்து எழுபத்தி ஒரு சதவீதத்துக்கு வந்திருக்கு கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகள் அப்படின்னு சொன்னால் முன்னேற்றம் இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பொருளாதார வளர்ச்சி என்று வருகிற பொழுது எங்கேனும் ஒரு குறியீடுகளிலே வளர்ச்சி இருந்து தான் ஆக வேண்டும். அது இல்லைன்னா அந்த பொருளாதார குறியீடை நம்ம பேச முடியாது. அப்படி பார்க்கிற போது இந்தியா வந்திருந்தாலும் பங்களாதேஷ் அறுபத்தி ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது, இந்தியா என்பது நூற்றி மூணாவது இடத்தில் இருக்கிற என்கிற செய்தியை நான் பதிவு பண்ணணும். நம்மை விட இந்த உலக நாடுகளெல்லாம் இணைந்து நடத்துகிற இந்த ஆய்வில் இந்தியா இருப்பது நூற்றி மூன்றாவது இடம், பங்களாதேஷ் இருப்பது அறுபத்தொன்பதாவது இடம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம இந்தியாவையும் குறைத்து மதிப்பிட வேண்டாம், நம்ம பெருமை கொள்வோம், இடங்கள் முன்னேறி வந்திருக்கிறார்கள் மதிப்போம். ஆனால் தமிழ் இந்தியாவிலேயே தமிழகம்தான் தமிழகம்தான் நம்பர் ஒன்.
ம்
ஜார்க்கண்ட், கேரளா ரெண்டும் சின்ன மாநிலங்கள். பெரிய மாநில அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா மூன்றாவது இடம். பெரிய மாநிலங்கள் வரிசையில் தமிழகம் வந்து முதல் இடம் பெற்றிருப்பது என்பதும் இன்னொரு முக்கியமான செய்தி. இந்த ஒட்டுமொத்த புள்ளி விவரங்களை பெற்றிருக்கிற அமெரிக்காவை விட, ஆஸ்திரேலியாவை விட, நியூசிலாந்தை விட இவர்கள் கட்டமைத்திருக்கிற அந்த இரநூத்தம்பது இரநூத்தி முப்பது இண்டிகேட்டர்ஸில் அந்த மூன்று பெரிய நாடுகளை விட தமிழகம் வந்து ஒரு பெரிய சிறந்த இடத்துல இருக்கிறங்கிற ஒரு கம்பேரிட்டிவ் புள்ளி விவரம் கொடுத்திருப்பது என்பது பாராட்டுக்குரியது. இந்த திராவிட இயக்கங்களினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியின் குறியீடு தான் இன்றைக்கு தமிழகம் தலை சிறந்த மாநிலமாக தமிழகத்தில் இருக்கிறது. இது பொறுக்காம தான் ஓடி இருப்பார்னு நினைக்கிறேன். இந்த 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 ஃபண்டமெண்டலாக இது ஓடிக்கிட்டே இருக்க தமிழ்நாட்டில், இந்தியாவிலே முன்னிலை முன்னிலை முன்னிலைன்னு ஓடிக்கிட்டு இருக்க, இது ரொம்ப நாளைக்கு இது ஓடக்கூடாதுன்ட்டு உடனே டெல்லிக்கு ஓடி இருப்பார்.
இந்தியாவில் வந்து மூன்று வேளை உணவு சாப்பிடுறவர்களுடைய மக்கள் தொகையினுடைய வித்தியாசம் இருக்குது. அது குஜராத் மாடல்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த குஜராத்தில் வந்து ரொம்ப பின்தங்கியாக இருக்குது. ஏன்னா மூன்று வேளை உணவு கூட அது அங்கே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி இப்பொழுது வந்திருக்கு.
ஆமாம்,
அது இதோட தொடர்ச்சி. ஏன்னா பிரதமர் வந்து முப்பது கோடி மக்கள் அந்த வறுமை கோட்டின் பிடியிலிருந்து விடுபட்டிருக்காங்கன்னு சொல்லும் போது இன்னைக்கு ஒரு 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 குறிப்பீடு வந்திருக்கு. அதை
இல்லை நீங்கள் அதை நீங்கள் மொத்தமாக நீங்கள் தனிநபர் நுகர்வுலேயே நீங்கள் பார்த்துடலாம்.
ம்
அதாவது ஒன்று, மூன்று வேளையும் உணவை உண்பவர்கள், வயிறார உணவு உண்பவர்கள் என்பது வேறு. இதுக்குன்னு ஒரு குறியீடு வச்சிருக்கிறாங்க. மாத வருமானம் என்பது இத்தனை டாலர் மாத வருமானம் வந்துச்சுன்னா அவர்கள் வந்து ஏழ்மை நிலையிலிருந்து முன்னேறிய சமூகத்துக்கு வந்துட்டாங்கன்னு ஒரு குறியீடு வச்சிருக்கிறாங்க. அதிலேயே ஒரு குழப்பம் இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் கேரளா, தமிழ்நாடு வந்து நோ பாவர்ட்டி ஸ்டேட், ஏழ்மை ஏழைகள் இல்லாத மாநிலமாக இந்த குறியீடுகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பசியின்மை அற்ற மாநிலங்கள் வரிசையில் கேரளாவும் நமக்கு அந்த இடத்துல வந்திருக்காங்க, ஜார்க்கண்டும் வந்திருக்காங்க. ஸோ இந்த நிலைமையை பார்க்கிற பொழுது குஜராத்தை வந்து நம்ம கம்பேரே பண்ண வேண்டாம். குஜராத்துக்கு நமக்கும் எவ்வளவோ இடைவெளி இருக்கிறது. எனக்கு வந்து ஒரே ஒரு விடயத்தில் மட்டும் நான் எப்பொழுதே கவனமாக இருப்பேன். நாம் உயர்ந்து நிற்கிற மாநிலம் எல்லாத்தையும் இன்னும் உயர்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற பொழுது சும்மா குஜராத் மாடல்னு பொய்யை சொல்லி பிரதமராக வந்திருக்கிற மோடி அவர்களுடைய பழைய கதைகளை வச்சுக்கிட்டு உடனே குஜராத்தோட கம்பேர் பண்ண, குஜராத் வந்து தமிழ்நாட்டோடு கம்பேர் பண்ணக்கூடிய இடத்திலே அவர்கள் எங்கேயோ இருப்பது கீழே அந்த ஹியூமன் இண்டெக்ஸில்.
குறியீடுகளில். நிறைய மற்ற விஷயங்கள்லாம் நம்ம நிறைய விடயங்கள் நம்ம அதில் பேசலாம்.
சரி, இப்போ இந்த காவிரி பிரச்சனை வந்து தொடர்ந்து ஒரு தொடர்கதையாகவே இருக்காது. தீர்வு எட்ட கட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு தீர்வு எட்டப்படாத ஒரு ஆண்டுதோறும் இது ஒரு பேசும் பொருளாகவே இருக்குது. தொடர்ந்து கர்நாடகா வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்குற நீரை வந்து தரமாட்டிக்காங்க. அது நடுவர் மன்றமும் சொன்னாலும் உச்சநீதிமன்றமும் சொன்னாலும் இதை பற்றி நான் வந்து காதில் போட்டுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சட்டப்பேரவை அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட்டி முதலமைச்சர் வந்து ஒரு கடுமையான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில் கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர் சொல்லும்போது என்ன சொல்றார், மழை காலத்தில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை ரெண்டு மாநிலங்களுக்கும், ஆனால் வறட்சியான காலத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது. இது அந்த வறட்சியான காலத்தில் அந்த சிக்கலை போக்குறதுக்கு தான் மேகதாட்டில் வந்து நாங்கள் அணை கட்டணும்னு சொல்கிறோம். அந்த மேகதாட்டில் அணை கட்டினா அது தமிழ்நாட்டுக்கு நல்லது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட பல தலைவர்கள் வந்து மேகதாட்டு அணை கட்டினா தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு சொட்டு கூட தண்ணீர் வராது அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் ரெண்டு எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே கட்டின அணையிலேருந்து தண்ணியை திறந்து விடுறான்னா விட மாட்டேங்கிறான். அவர் புதுசாக அணை கட்டுவாராம், அதுக்கு தமிழ்நாடு வந்து ஆதரவு கொடுக்கணுங்கிற செய்தி முதல்ல. இதில் முதல்ல டி கே சிவகுமார் பேசுகிறதுக்கு வேலை இல்லை, சித்தாராமையா பேசுகிறதுக்கோ தமிழகத்தில் இருக்கிற எந்த அரசியல் இயக்க தலைவர்களையும் இதில் உள்ளவே பேசுகிறதுக்கு வேலையே இல்லைங்க. ஆணையம் அமைச்சாச்சு. அந்த ஆணையத்தினுடைய வேலை என்ன? எவ்வளவு தண்ணி வந்திருக்குது, எந்தெந்த அணைகளில் எவ்வளவு தண்ணி இருக்கிறது, ஏற்கனவே இருக்குதுங்கிற திட்டங்கள் படி தமிழகத்திற்கு எத்தனை டிஎம்சி கொடுக்கணும், மழை பெய்யுதோ மழை பெய்யவில்லையோ, இதில் எவ்வளோ அணையில் இருக்குது, எவ்வளோ வரத்து இருக்குது, இதில் எவ்வளோ பங்கீட்டு கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு தானே ஆணையம் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. அதை முடிவு பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்டாண்டர்டு வகுத்துட்டாங்க. இந்த காலத்தில் மழையற்ற காலத்தில் இத்தனை சதவீதம் இவ்வளவு டிஎம்சி தண்ணி கொடுக்கணும்னு ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட ஒன்று. இவங்க வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தையும் கர்நாடக அரசாங்கத்தையும் கூப்பிட்றாங்க, உட்கார வச்சு பேசிட்டு இருந்தப்பாங்க, இதுதான் நிலைமை, இந்த வரையறைக்கு உட்பட்டு நீங்கள் இவ்வளோ தண்ணி நீங்கள் கொடுக்கணும், இத்தனை நாள் தமிழ்நாடு கூட கேட்பாங்க, இல்லை எங்களுக்கு பழசில் நூற்றி இருபத்தொம்போது டிஎம்சி எங்களுக்கு தண்ணி தரவே இல்லை, அதையும் சேர்த்து ஓப்பன் பண்ண சொல்லுங்கன்னு இவங்க கேட்பாங்க. இல்லை இல்லை ஒரு டிஎம்சி தண்ணி முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் நீங்கள் திறந்து விடுங்கன்னு அவர்கள் முடிவெடுப்பது என்பது ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட அந்த சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு ஆணையம் முடிவெடுக்கிற பொழுது அதை கர்நாடகம் செய்ய வேண்டும். அதில் கூட தமிழ்நாடு கேட்கறது கேட்கலாமே தவிர அவங்க ஏன் கொடுக்கலன்னு நீங்கள் ஆணையத்தை கேட்கக்கூடாது. ஆணையம் எடுக்கிற முடிவு இறுதி முடிவு என்று இரண்டு மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டு வருவதற்காகத்தான் அந்த ஆணையமே அமைக்கப்பட்டது. அந்த ஆணையத்தையே நான் மதிக்க மாட்டேன்னு கர்நாடகா சொல்ல, அப்படியே அப்பெல்லாம் தண்ணியெல்லாம் திறந்து விடவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு கர்நாடகா செல்லுகிற பொழுது, இப்போ மேகதாட்டு அணைக்கு எங்களுக்கு தமிழ்நாடுக்கு நாங்கள் உதவி செய்வோம், எங்களுக்கு தமிழ்நாடு ஆதரவாக நிற்கணும்னு கேட்கலாம், கேலி கூத்தாக இருக்கிறது. ஒரு உச்சநீதிமன்றம் வந்து சொன்னால் தான் கேட்போம். ஏன்னா ஒரு அரசாங்கத்தின் மீது அவமதி அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துடக்கூடாதுங்கிற ஒரு பயம் மட்டும்தான் இருக்கே தவிர, நாளைக்கு எனக்கு தண்ணி தேவை, அவன் கொடுக்கல, நான் நாளை மறுநாள் கோர்ட்டுக்கு போகிறேன், ஒரு பத்து நாள் கழித்து அவங்க விடுறான், அதுக்கிடையில் எனக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கிடச்சிச்சு குடிச்சிட்டேன், அந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? எனக்கு தேவை இன்று, நாளை நாளை மறுநாள் இதுக்குள்ளே எனக்கு இவ்வளோ வேணுங்கிறது ஆணையம் கொடுக்கக்கூடிய முடிவை ஏற்றுக்கொள்ள நிலைக்கு இரண்டு மாநிலங்களும் வர வேண்டும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைகளை பார்க்கிற பொழுது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நோக்கம் வேறவாகவும் இருக்கிற சூழ்நிலையில் இந்தியா கூட்டணி என்கிற ஒரு கூட்டணி அமைப்புக்குள்ளே இருக்கிற இயக்கங்கள் கூட இது போன்றதொரு பிரச்சனைகளில் வந்து ஒன்று சேர முடியாத ஒரு ஒரு சூழ்நிலை தான் இந்தியாவில் இருக்கிறது. இது இப்படியே தான் தொடரும் என்பது தான் என்னுடைய கணிப்பு. இது
அப்போ ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பாதகமான ஒரு போக்கத்தான் கடைபிடிக்கிறாங்களா?
இல்லை, பொதுவாக வந்து பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்கள், அவங்க சொல்படி நடக்காத மாநிலங்களுக்கு மேலெல்லாம் மாற்றாந்தாய் மனப்பான்மை தான், அவர் ஏவல் தான், அது அப்படித்தான்.
இல்லை, அப்போ கர்நாடகமும் அவங்க காங்கிரஸ் தானே ஆட்சி.
இல்லை, கர்நாடகத்தில் என்ன சொல்லலாம், நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும்னு நினைக்கிறான் அவன், அவ்வளோதானே. இந்தியா கூட்டணிக்குள்ளே விரிசல் ஏற்படுவதற்கு இந்த ஒரு காவிரி பிரச்சனை காரணமாக கொண்டு வரலாம்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம்
நாம் இதே பிஜேபி அரசாங்கம் இருந்தால் சொல்லிடுவானா தண்ணியை திறந்து விடுன்னு சொல்லியிருக்காங்களா கடந்த காலங்களில்?
ம்
சொன்னது இல்லையே.
ஆமாம்.
அப்போ பிஜேபி அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருந்தது ஒன்றிய அரசாங்கத்திற்கு, பாஜக அரசாங்கத்திற்கு. இப்போது இந்தியா கூட்டணியில் இருக்கிற திமுக, அந்த பக்கம் காங்கிரஸ், இரண்டு பேரும் அடித்து கொள்வதற்கு இந்த காவிரி பிரச்சனையை பயன்படுத்தலாம் என்று ஒன்றிய அரசாங்கம் நினைக்குமே தவிர ஒரு நீண்ட கால கோரிக்கை இதற்கு வந்து ஒரு நடுவனாக இருந்து இதற்கு ஒரு முடிவை எட்டி இரண்டு மாநிலங்களுக்குமான இது ஒரு நல்ல தீர்வை கொடுத்து இனி அடுத்தடுத்த நேரம் வரும்போது நம்ம உட்கார்ந்து பேசவே கூடாது, இது அரசு அதிகாரிகள் எடுக்க வேண்டிய முடிவு என்கிற நிலைக்கு அது தள்ளப்படுகிற வரை இந்த சூழ்நிலை இது இப்படியே தான் தொடரும்.
ம்
இதில் பெரிய மாற்றம் இருக்கும் வரும்னு எனக்கு தோணலை.
சரி. இந்த கடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் பதிமூணு தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் வந்து பிஜேபி வந்து பத்து இடங்களில் தோல்வி அடைஞ்சது கிட்டத்தட்ட. அப்போது அதற்கு பிறகு இப்போது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பத்து இடங்களில் இடைத்தேர்தல் வருது அப்படின்னு ஒரு இது. அப்போது அந்த பத்து இடங்கள்லையும் பிஜேபி வெற்றி பெறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு தான் செய்தி இப்பொழுது வந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த பத்து இடங்கள் பிஜேபி வச்சிருக்கிற தொகுதி. அப்படி ஒருவேளை உத்தரப்பிரதேசத்தில் பத்து இடங்களில் நடக்கிற அந்த இடைத்தேர்தலில் பிஜேபி தோற்றால் பிரதமராக மோடி ப நீடிப்பதே ஒரு சிக்கல், ஒரு அவருக்கு பதவி சிக்கல் இருக்கும் உள்கட்சிக்குள்ளேயே அப்படிங்கிற ஒரு செய்தி பரவலாக பேசப்படுது. அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
இதில் இதில் அறுபத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை இழந்து இரநூத்தி நாற்பதுக்கு வந்து கூட்டணி கட்சிகளை தன்னுடைய கட்சியில் சிவ சேர்த்து வச்சா மட்டும்தான் ஆட்சியில் இருக்க முடியும் என்கிற நிலை வருகிற பொழுதே நான் எதிர்பார்த்தேன் மோடி அவர்கள் இந்த பதவியை ஏற்றுக்கொள்ளாமல் துறவரம் பூணு, துறவரத்தில் தான் இருக்கார்னு நினைக்கிறேன், துறவரம் பூணுவார்னு தான் நினச்சேன். அதையே வெக்கமில்லாமல் போய் பிரைம் மினிஸ்டராக உட்காந்துக்கிட்டு ராகுல் காந்தி ஒன்றே முக்கால் மணி நேரம் காட்டு காட்டுன்னு காட்டினதெல்லாம் கேட்டுக்கிட்டு வாய் மூடி மௌனியாக எழுந்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்ததற்கு பிறகு இவங்க அப்படியெல்லாம் நினைக்கக்கூடியவங்க இல்லை.
ம்
அதெல்லாம் வெட்கம், மானம், சூடு, சுரணை இது போன்றதொரு ஒரு அடிப்படையாக ஒரு ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய அந்த குணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்காது. என்ன நடந்தாலும் அந்த இடத்தை விட்டு அகல மாட்டார்கள்னு. நீங்கள் அந்த பத்து இடம் சொன்னீங்க. கடந்த அந்த பதிமூன்று சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் அது பதினோரு இடம், பத்து ப்ளஸ் ஒன்று வந்து பீகாரில் ஒரு சுயேட்சை வெற்றி பெற்றிருப்பதும் பாஜகவுக்கு எதிராக அப்படிங்கன்னு எடுத்துக்கலாம்.
ம்
இரண்டு இடங்களில் மட்டும்தான் பாஜக, அது ஹிமாச்சல பிரதேசத்தில் நினைக்கிறேன், அங்கே மட்டும்தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
ஆமாம்.
இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்திலே ஒட்டுமொத்தமாக வந்து இப்போ நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், எல்லாம் அவங்களே அவன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான். யோகிக்கு யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக துணை முதல்வர் பெரிய போர்க்கொடி எழுப்பி யோகி ஆதித்யநாத்தை பதவியிலிருந்து விலக்க வேண்டும் என்று தோல்விக்கு இவர் தான் காரணம், அவருடைய அடாவடி நடவடிக்கைகள் தான் காரணம்னு டெல்லிக்கு வரைக்கும் போய் நேற்றைக்கு அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு மத்தியஸ்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையும் பார்த்துருப்பீங்க. இரண்டாவது இந்த தோல்விக்கு காரணமாக பேசப்பட்டது யோகி வந்து அவர் போட்ட வேட்பாளர்களே வேற, ஆனால் அந்த வேட்பாளர்களையெல்லாம் மாற்றிட்டு மோடி அமித்ஷாவும் சேர்ந்து வேட்பாளர்களை மாற்றி போட்டது தான் இந்த தோல்வி காரணம்னு சொல்லி சொன்னதெல்லாம் விட ஹைலைட் என்னன்னா, இந்த அரசியல் சாசனத்தை மீறி விடுவார்கள், அரசியல் சாசனத்தை அவர்கள் மீறி விடுவார்கள் என்று தவறான ஒரு செய்தியை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து பதிய வைத்தது தான் தோல்விக்கு காரணம்னு சொல்கிறாங்க.
ம்
இன்றைக்கு வரைக்கும் புரியாத புதிர் என்பது, நீங்கள் ரொம்ப நாளைக்கு மக்களை வந்து முட்டாளாக்கவோ இல்லை வன்முறை, இந்துத்துவ வன்முறையின் பாதையிலே ரொம்ப நாளைக்கு அந்த மக்களை கொண்டு போக முடியாது. பசி எடுக்கிற பொழுது ஏன் பசி எடுக்கிறது, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடைக்கலன்னா அரசாங்கம் எனக்கு ஒன்றும் கொடுக்கல, ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கல என்று சொல்லுகிற பொழுது அந்த மனிதனுடைய மனதில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றம்தான் உத்தரப்பிரதேசத்தில் இளைஞர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்டிருப்பது என்பதை அவர்கள் உணராத வரையில் இந்த வருகிற பத்து சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல்களில் இந்தியா கூட்டணி, அதாவது பத்தில் ஏழு வந்து சமாஜ்வாடி நிற்கிறாங்க, மூன்று தொகுதிகளில் காங்கிரஸ் நிற்கிறதற்கான வாய்ப்பு இருப்பதற்காக பேச்சுவார்த்தை நேற்றைக்கு நடந்திருக்கிறது.
ம்
பத்து தொகுதிகளையும் இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும், வெல்ல வேண்டும். ஏன்னா அதுக்கடுத்து ஒரு ஆறு மாநில சட்டமன்ற தேர்தல்கள் வருது. அதுவும் ஒரு மிகப்பெரிய இழப்பை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்தால் மட்டுமே இவர்களுடைய அடங்காமல் இருப்பவர்களை அடக்க முடிகிற ஒரு அரசியல் சூழல் ஏற்படணும். அந்த சூழல் ஏற்பட்டால் தான் ஜனநாயகத்துக்கு நல்லது. நீங்கள் ஒரு மசோதாவை கடந்த பதினேழாவது மாநிலங்களவையில் இரநூத்தி இருபத்தோரு மசோதாக்களை நிறைவேற்றினதில் எத்தனை மசோதா விவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா சிரிப்பீங்க.
கண்டிப்பாக
எந்த மசோதாவும் விவாதத்திற்கு உட்படுத்தப்படாமல் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள். இந்த இடபிள்யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் இப்போ நீங்கள் உயர் சாதி வகுப்பினர்லாம் ஒரே நாள் அப்படி போனாங்க, அங்கே போச்சு கைது போட்டு கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து இடஒதுக்கீட்டுக்கு போராடி கொண்டு இருக்கிறோம், அதை எதிர்த்து போடுறாங்க, ஒரே நாளில் சோழியை முடிச்சுட்டு போயிட்டான்.
முடிச்சிட்டாங்க.
ஆனால் அது போன்றது ஒரு சூழ்நிலைகள் இல்லாமல் பொருளாதார நிபுணர் ரகுராஜன் ரா ராஜன் அவர்கள் சொல்வதை போல எந்த விடயமும் பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும். எதிர்க்கட்சியினர் கொடுக்கிற செயல்பாடுகளையும் எடுத்துக்கொண்டு ஒரு விவாதத்திற்கு உட்படுத்துகிற எந்த மசோதாவும் தான் வெற்றியடைகிற மசோதாவாக இருக்கும். தேவையற்ற உச்சநீதிமன்றத்திற்கு வழக்குக்கு போ அந்த சூழ்நிலைக்கு பாராளுமன்றமும் மாநிலங்களையும் வர வேண்டும். ஜனநாயகம் அங்கே நடைமுறைக்கு வர வேண்டும். விவாதங்கள் நடக்க வேண்டும். இப்போ மோடி அவர்கள் சும்மா வெளிநாட்டுக்கு போகிறதெல்லாம் அந்த அந்த வேலையெல்லாம் அப்புறம் வச்சுக்கிட்டோம். பாராளுமன்றத்திலே முழுவதுமாக உட்கார்ந்து எதிர்க்கட்சியினருக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறார். அப்படி வராமல் போய் அவர் ஒதுங்கி போனார்னா அவர் காணாமல் போய்விடுவார் என்கிற பயத்தில் தான் இந்த இந்த பாராளுமன்றத்தில் முழுசாக உட்கார்ந்துருந்தது. அவர் பழைய மாதிரி நான் பாராளுமன்றத்துக்கே வரமாட்டேன், நான் மன் கி பாத்திலே பேசிட்டு போயிடுவேன்னு சொன்னார்னு வச்சுங்க, மோடி என்ற பிம்பத்தையே விரைவில் இந்த இந்திய அரசியல் வந்து இந்திய மக்கள் மறப்பார்கள். இதுதான் வரலாறு கூட.
நீங்கள் மோடி வெளிநாட்டு பயணத்தை வந்து தவிர்த்துக்கணும் அப்படிங்க சொல்கிறீங்க. இப்போ ரஷ்யாவுக்கு போனாப்புல மோடி, அப்போ வந்து ரஷ்யா உக்ரைன் போகிற நிறுத்துறதுக்கு தான் மோடி ரஷ்யா போனார் அப்படின்னு சொல்லி பிஜேபி ஆதரவாளர்கள் அந்த கட்சியில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அதே காலகட்டத்தில் ராகுல் காந்தி மணிப்பூர் போனாங்க. இந்த ரெண்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து அவர் வெளிநாட்டுக்கு போகிறது ஏன் போகிறாருன்னு கேட்க மாட்டேன். ஒரு ப பிரதமர்களும் ஜனாதிபதிகளும் வெளிநாடு செல்வது என்பது, வெளியுறவு செயலாளர்கள் வெளிநாடு செல்வது செல்வது என்பது ஒரு பார்ட்னர்ஷிப் டீல், ஒரு நாடுகளோடு நம்முடைய நட்புறவை மேம்படுத்துவது, அதெல்லாம் நம்ம மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது மட்டும்தான் தனக்கு வேலைன்னு இருந்துடக்கூடாது. அதுதான் வேலை. அதில் என்னமோ போனால் பெரிய பிம்பத்தை கட்டமைக்கலாம். மோடி பார்த்தியா புட்டின்ட்ட கட்டி பிடிச்சான்னு அவர் போய் கட்டி பிடிச்ச அன்னைக்கு தான் நூற்றி நாற்பத்தெட்டு பேரை கொண்டா ரஷ்யா குண்டு போட்டு உக்ரைனில் குழந்தைகள் மாணவர்கள் இருந்த பகுதிகளில் போட்டு நூற்றி நாற்பத்தெட்டு குழந்தைகள் இறந்தார்கள்.
ம்
மோடி போய் காலை வச்ச அன்னைக்கு.
ஆமாம்.
அப்போ என்ன பாடம் சொல்கிறான், நீ என்னதான் வந்து என்னை கட்டி பிடிச்சாலும் என் வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டான். அதனால் வெளிநாடுகள் போவதை, ஒரு பிரதமர் போவதை நான்
இல்லை அல்ல, கொஸ்டினை குறிக்கிறேன்னா அந்த வெளிநாடு போகிறத குறிக்கிற சொல்லலை. இல்லை, இங்கே வெளிநா வெளிநாடு ரஷ்யா போனது வந்து ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துறதுக்குன்னு சொல்லும்போது இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு மேலாக மணிப்பூர் வந்து
ரஷ்யா உக்ரைன் போரெல்லாம் நிறுத்துறதுக்கெல்லாம் அவர் போகலை. அந்த இடத்துலலாம் இவர் முதல்ல இல்லை.
ம்
இவர் சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடிய இடத்துல முதல்ல அமெரிக்காவே இல்லை. கட்டி பிடிப்பான். ஆனால் நீ லீடு எடுத்தீன்னா அமெரிக்கா வந்து நிற்பான்.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னா இப்போ ரஷ் அமெரிக்கா கூட வந்து ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கு இந்தியா பேசணும் ரஷ்யாட்ட அப்படின்னு இப்போ அமெரிக்கா பேசி சொல்லியிருக்க.
பேசணும்னு சொல்லுவான். நீ ஒரு ரவுண்டு பேசினா ரெண்டாவது ரவுண்டு உங்களை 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 எல்லாம் பண்ணிடுவான்.
ம்
அப்படியெல்லாம் உங்களை இலகுவாலாம் உங்களை கொண்டு போய் விட்டு மத்தியஸ்தம் பண்ணது இந்தியா தான் சேர்த்து வச்சதுங்கிற சூழ்நிலையை உருவாக்குவதற்கு அமெரிக்கா முதல்ல வந்து இடம் கொடுக்க மாட்டான். இதெல்லாம் நமக்கு பல ஆண்டு காலமான வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். வெளிநாடுகள் போகட்டும். அதே நேரம் வெளிநாட்டிலிருந்து வந்ததற்கு பிறகு மணிப்பூருக்கு சென்று அந்த மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த இன இனக்கலவரத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் ஏதோ ஒரு வகையில் நாங்களும் குற்றவாளி, அதற்கு எங்களால் ஏற்பட்ட பிரச்சனை ஒரு நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட வழக்கிலிருந்து வந்தது, இதை உடனடியாக நிறுத்தி இருக்க வேண்டும், அதை நிறுத்துறதை நாங்கள் தவறிட்டோம் என்று அந்த மக்களிடம் மன்னிப்பு கேட்டால் இவர் பிரதமராக இருக்கிறதுக்கு அவருக்கு எல்லா தகுதிகளும் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வோம். அவர் மன்னிப்பு கேட்கல, இன்னும் நான் மணிப்பூரை பற்றியே பேச மாட்டோம்னு சொன்னால் உங்கள் நாட்கள் எண்ணப்படுகிறது அப்படிங்கிறத தான் நான் ஒரு செய்தியாக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
இறுதியான ஒரு கேள்வி, நான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து சரண்டரான திருவேங்கடம்ங்கிற காவல்துறை வந்து என்கவுண்டர் போட்டிருக்காங்க. இதை வரவேற்கிறீங்களா எப்படி?
இல்லை, அது என்கவுண்டர்லாம் வந்து நான் வந்து சாதாரணமாக நீங்கள் மனித உரிமை மீறல் என்று வருகிற பொழுது அது வேறு மாதிரியாக பார்க்கணும். இது போன்றதொரு கொலை வழக்குகளில் வந்து நம்ம உடனடியாக காவல்துறையினர் செய்கிற காவல்துறையினர் மீது நிறைய தவறு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு தமிழகத்திலே மற்ற மாநிலங்கள் கூட சிறப்பாக இருந்தாலும் இன்றைக்கு இந்த சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருப்பதற்கும் இன்றைக்கு நடக்கிற தொடர் பிரச்சனைகளுக்கும் காவல்துறை வந்து என்னை பொறுத்தவரையில் அவர்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது, அவர்களோடு துணையோடு நிறையா நடந்திருக்கு நடக்கிறது என்கிற செய்திகள்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். அதற்கான மாற்றங்கள் தான் இப்போ உருவாக்கிட்டு வருது. அதனால் வந்து காவல்துறையினர் எடுக்கிற அந்த நடவடிக்கைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து விமர்சனம் செய்துவிட முடியாது. ஒரு காரணம் இருக்கும், அந்த காரணம் இல்லாமல் இந்த என்கவுண்டர் நடந்திருக்காது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் யார் இது போட்டிருக்கா, வடநாட்டிலிருந்து வந்தவர்களா எங்கே இருந்து வந்தவர்கள் என்கிற நிறைய விசாரணை போகிற பொழுது சில விடயங்கள் இது மாதிரி நடக்கத்தான் செய்யும். அது காலம் கடந்து தான் அதற்கான பதில் கிடைக்குமே தவிர என்கவுண்டர் என்பது நீங்கள் மனித உரிமை மீறல் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தவறுன்னு சொல்லுவாங்க.
அப்போ என்கவுண்டர் நீங்கள் வரவேற்கிறீங்க?
என்னை பொறுத்தவரை காவல்துறையினரை வெட்டி விட்டு தப்ப முயல்கிறவனே நீங்கள் என்ன செய்ய முடியும்?
இல்லை, இது காவல்துறை வெட்டி விட்டு தப்ப முயன்றார்கள் சொல்லி காவல்துறையினுடைய செய்தி, அது அறிக்கை. ஆனால் இது தொடர்ச்சியாக எப்படி இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
இல்லை, அது இல்லைங்க.
இல்லை, என்னென்னா ஒரு ஒரு குற்றவாளி அவரை வந்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெரு கொடுக்கறதான சரியா?
நீங்கள்
என்கவுண்டர் வந்து துப்பா
இல்லை இல்லை சட்டத்திற்கு முன் நிற்கக்கூடியவன் காவல்துறை கைது பண்ணி கொண்டு போகும்போது தப்பித்து ஓடுவதற்கு தப்பித்து ஓடுவதற்கு அந்த இடத்த விட்டு நகண்டு போகிறதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிட்டு ஓடுறான். கையில் இருக்கிற கத்தி எடுத்து இன்ஸ்பெக்டர் வெட்டுறான், வெட்டிட்டு ஓடுறான்னா ஓட விட்டுருவாங்களா? சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தணும்ல, காலை நோக்கி சுடுவார்கள், அந்த மாதிரி சொல்லுவாங்க, கேட்பாங்க. அது வந்து ரொம்ப பயங்கரமான ரவுடிகள் தான் அந்த மாதிரி சூழ்நிலை நடக்கும். ஏ ப்ளஸ் ப்ளஸ் ரேங்க்கில் வர்றாங்க பாருங்கள், அவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். இப்போ வீரமணி பெரிய ரவுடியாக இருந்தார், அவரை என்கவுண்டர் பண்ணாங்க. என்கவுண்டர் பண்ணதுக்கு காரணம் தோட்டம் சேகர் என்று ஜெயலலிதா அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர் கொலை செய்யப்பட்டார் அந்த காலத்தில். அதற்கு காரணம் இவர் தான் சொன்ன உடனே ஜெயலலிதா அம்மா ஃபினிஷிங் அப்படின்னு கொடுத்ததுக்கு பிறகு வீரமணியை வந்து என்கவுண்டர் நடந்தது. பொதுவாக என்கவுண்டர் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். ஆனால் சில நேரங்களில் காவல்துறையினரை காவல்துறையினர் அவனிடமிருந்து தங்களை தற்காத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு, அவனு ஹியூமன் பீயிங் தானே, அவன் வெட்டினா குத்துனா குத்திட்டு போனா அவனை சுட மாட்டேன்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம அந்த காவல்துறையினை வைத்து பார்த்தா அந்த காவல்துறையினருக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இரண்டு என்னடா நம்ம நோக்கணும். அதனால் என்கவுண்டர் என்பது பொதுவாக மனித உரிமை மீறல் என்று வந்தால் அது விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எல்லா என்கவுண்டர்ஸும் வந்து காவல்துறை வந்து திட்டமிட்டு செய்தார்கள், அதனால் நீதிமன்றத்துக்கு முன்னால் தான் போய் நிறுத்தணும், நீங்கள் பண்ணுறதெல்லாம் தவறுன்னு நம்ம சொல்கிறதையும் நம்ம யோசித்து தான் பார்க்கணும்.
நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு வந்து நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. மகிழ்ச்சி.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.